வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். நாட்டின் 76வது குடியரசு தினம் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. டங்ஸ்டன் சுரங்கத் திட்டத்தை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்குகளை தமிழக அரசு திரும்பப் பெற்றுள்ளது. தமிழகத்தில் திமுக அரசு பதவியேற்ற பின்னர் பெறப்பட்ட முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று அஇஅதிமுக வலியுறுத்தியுள்ளது. வடகிழக்கு பருவமழை அடுத்த இரு தினங்களில் தென்னிந்திய பகுதியிலிருந்து விலக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் 76வது குடியரசு தினம் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. குடியரசு தின அணிவகுப்பின் தொடக்கமாக பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் உள்ள தேசிய போர் நினைவுச் சின்னத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார்.
अंतर सेना सम्मान गार्ड सलामी शस्त्र। अंतर सेना सम्मान गार्ड शस्त्र।
இதனைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மற்றும் சிறப்பு விருந்தினரான இந்தோனேஷிய அதிபர் திரு பிரபோவோ சுபியாந்தோ அலங்கரிக்கப்பட்ட குதிரை ரத வாகனத்தில் அழைத்து வரப்பட்டனர்.
Awaiting the arrival of the President's bodyguard, and we can see them coming for the national anthem, and then they will escort the Supreme Commander of the Armed Forces, the President of India, Srimati Draupadi Murmu, and our chief guest for today, President Prabowo Subianto, President of Indonesia.
सबने पसीना बहाया, आत्मनिर्भरता रूपी खेत, विश्व में बनाई अपनी नई पहचान। हम सब देशवासी हैं, देश की शान।
माननीय राष्ट्रपति जी के अध्यक्ष का आगमन होता हुआ।
இதன் பின்னர் தேசிய கொடி பறக்கவிட்டபோது ஹெலிகாப்டர் மூலம் மலர்கள் தூவப்பட்டன. இதனைத் தொடர்ந்து நாட்டின் ராணுவ வலிமையையும் கலாச்சார பெருமையையும் பறைசாற்றும் வகையிலான அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பு தொடங்கியது. சிறப்பு விருந்தினராக இந்தோனேஷிய அதிபர் பங்கேற்றதை அடுத்து அந்நாட்டின் 190 பேர் கொண்ட ராணுவ பேண்ட் அணிவகுப்பும் இதில் இடம்பெற்றது.
And the flash of blue and white you see behind our gallantry award winners, the Genderang Suling Kangka Lokananta Military Band of the Indonesian Military Academy. A 190-member ensemble band, a unique blend of military music and noble values. Going past the saluting base. Picture perfect positioning. What a visual treat. Proud moment for our chief guest too, as the band goes past the saluting base. Snare drums, beliras, trumpets, flutes, all a part of the band.
5000 பேர் பங்கேற்ற நடன நிகழ்ச்சியும் இந்த அணிவகுப்பில் இடம்பெற்றது. தமிழகத்தைச் சேர்ந்த நடனக் கலைஞர்களும் இதில் பங்கேற்றனர்.
நமது நாடு பாரத நாடு.
மத்திய ரிசர்வ் காவல்படையின் அனைத்து மகளிர் பிரிவு சார்பில் 148 பேர் கொண்ட படையினர் மிடுக்குடன் இந்த அணிவகுப்பில் இடம்பெற்றனர்.
And following the band is Assistant Commandant Aishwarya Joy M, leading the Central Reserve Police Force Mahila Marching Contingent of 148 women personnel, along with Sub-Inspector Pragya Sharma, Sub-Inspector Narini Kurpe, Sub-Inspector Deepika. India is the first country in the world to send female police unit to Liberia under the aegis of the United Nations. The motto of the CRPF, service and loyalty.
இந்த அணிவகுப்பில் விமானப்படையின் சாகச நிகழ்ச்சி பார்வையாளர்களை மெய்சிலிர்க்க வைத்தது.
And now the audience thrilled to welcome the last but second in the series, we have the Trishul Formation. Formation led today by Group Captain Manish Arora, Shaurya Chakra. Other members in the formation are Wing Commander Kunal Kalra and Wing Commander Abhimanyu Singh, all from 15 Squadron, Lancers. And there you can see the Trishul formation comprising 3 Sukhoi 30 MKI Air Dominance fighter aircraft flying at a speed of 900 kilometers per hour.
நாடு முழுவதிலுமிருந்து மத்திய அரசின் சிறப்பு அழைப்பாளர்களாக 10,000த்திற்கும் மேற்பட்டோர் இந்த அணிவகுப்பினை பார்வையிட்டனர். தமிழக ஆளுநர் திரு RN Ravi Chennai Kamarajar சாலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தேசிய கொடியை பறக்கவிட்டு அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். மாவட்ட தலைநகரங்களில் ஆட்சியர்கள் தலைமையில் குடியரசு தின அணிவகுப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. குடியரசு தினத்தை முன்னிட்டு மாநிலம் முழுவதும் கிராம சபைக் கூட்டங்களும் இன்று நடைபெற்றன. இந்நாளையொட்டி தமிழக ஆளுநர் திரு RN Ravi அளித்த தேநீர் விருந்தில் உயர்நீதிமன்ற நீதிபதிகள், முப்படைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் துணைவேந்தர்கள் பங்கேற்றனர்.
பிஜேபி, அஇஅதிமுக, தேமுதிக, தமாக, புதிய தமிழகம் உள்ளிட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளும் இதில் கலந்து கொண்டனர். பழங்குடியின பிரதிநிதிகள், பிரதமரின் மன் கி பாத் உரையில் இடம்பெற்றவர்கள் மற்றும் வழக்கறிஞர்களும் தேநீர் விருந்தில் பங்கேற்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மதுரையில் டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்குகளை தமிழக அரசு திரும்பப் பெற்றுள்ளது. இது தொடர்பாக மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் 11,000க்கும் மேற்பட்டோர் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் திரும்பப் பெறப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையே டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை மத்திய அரசு ரத்து செய்துள்ள நிலையில் அதற்கு தாங்கள்தான் காரணம் என்ற மாயத் தோற்றத்தை ஏற்படுத்த முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் முயற்சிப்பதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், தமிழகத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் வேங்கை வயல், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட பொதுமக்கள் எதிர்கொண்ட பல்வேறு பிரச்சினைகளில் அங்கு சென்று ஆறுதல் கூறாத முதலமைச்சர் தற்போது அரிட்டாப்பட்டி செல்வதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் பெறப்பட்ட முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தாவோஸில் நடைபெற்ற உலக பொருளாதார அமைப்பின் வருடாந்திர கூட்டத்தில் பல்வேறு மாநிலங்கள் பெருமளவு முதலீட்டை ஈர்த்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழகத்தைச் சேர்ந்த தொழில்துறை அமைச்சர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட போதிலும் முதலீடுகள் பெறப்படாதது வருத்தம் அளிப்பதாக உள்ளது என்று திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழை அடுத்த இரு தினங்களில் தென்னிந்திய பகுதியிலிருந்து விலக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
வடகிழக்கு பருவமழை அடுத்து வரும் இரு தினங்களில் தென்னிந்திய பகுதிகளிலிருந்து விலகுவதற்கான வாய்ப்புள்ளது. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் 3 நாட்களுக்கு வறண்ட வானிலைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகாலை வேளையில் ஒரு சில பகுதிகளில் லேசான பனிமூட்டம் காணப்படலாம். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு தெற்கு வங்கக்கடலின் தென்பகுதிகளில் மற்றும் அதனை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்த 2 தினங்களுக்கு மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் வி சாலையில் நடைபெற்ற கிராம சபைக் கூட்டத்தில் மாநில அமைச்சர் திரு பொன்முடி இன்று பங்கேற்றார். திருவள்ளூர் வைத்திய வீரராகவ சுவாமி கோயிலில் தை பிரம்மோற்சவ கருட சேவை கோபுர தரிசனம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். 19 வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் சூப்பர் 6 சுற்றில் இந்தியா 8 விக்கெட் வித்தியாசத்தில் பங்களாதேஷை வென்று அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மலேசியாவில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதனையடுத்து பேட் செய்த பங்களாதேஷ் தொடக்கம் முதலே விக்கெட்டுகளை இழக்கத் தொடங்கி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 8 விக்கெட் இழப்பிற்கு 64 ரன் மட்டுமே எடுத்தது. 65 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பின்னர் பேட் செய்த இந்தியா 7.1 ஓவரில் 2 விக்கெட் இழப்பிற்கு 66 ரன் எடுத்து வெற்றி பெற்றது.
ரஞ்சிக் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தமிழக அணி 209 ரன் வித்தியாசத்தில் சண்டிகர் அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் 76வது குடியரசு தினம் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை எதிர்த்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்குகளை தமிழக அரசு திரும்பப் பெற்றுள்ளது. தமிழகத்தில் திமுக அரசு பதவியேற்ற பின்னர் பெறப்பட்ட முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று அஇஅதிமுக வலியுறுத்தியுள்ளது. வடகிழக்கு பருவமழை அடுத்த இரு தினங்களில் தென்னிந்திய பகுதியிலிருந்து விலக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.